நாட்டுக்கோழியே வீட்டு வளர்ப்பு கோழியே, நாட்டுக்கோழியே வீட்டு வளர்ப்பு கோழியே, பண்ணை முறையில் நாட்டுக்கோழி வீட்டுக்குள்ளேயே செட்டமைத்து வளர்க்கும் முறையில் நல்ல லாபமே. வீட்டுக்கும் கோழி இறைச்சி கிடைத்திடுமே. முட்டைகளும் அதனுடன் நமக்கு தானே. நம் தேவைக்கு போக மீதி கோழியை விற்று லாபம் பார்க்கலாமே. கேரட் வெங்காயம் கீரை வகைகளை கோழிக்கு அவ்வப்போது கொடுக்க வேண்டுமே. குறைந்த முதலீடு அதிக லாபமே. குறைந்த முதலீடு அதிக லாபமே. கோழி வளர்ப்பு தொழிலே ஆகுமே. நாட்டு கோழி இறைச்சிக்கும் முட்டை நாட்டுக்கோழி இறைச்சிக்கும் முட்டைக்குமே மக்களிடம் என்றும் வரவேற்பு உள்ளதே. கோழி கழிவு உரமாகுமே செடி கொடி மரங்களுக்கு. நாட்டுக்கோழியை வீட்டில் வளர்க்கும் கோழியே, நாட்டுக்கோழியை வீட்டில் வளர்க்கும் கோழியே, பராமரித்து வளர்த்து வந்தால் நல்ல லாபமே.